माननीय सदस्य श्री नवाज कनी जी।
நன்றி மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே. 2024-25 நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திலே பங்கேற்பதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகிலே தலை சிறந்த ஜனநாயக நாடுகளிலே ஒன்று நம்முடைய தாய் திருநாடு இந்தியா. கூட்டாட்சி தத்துவத்தின் மூலமாக முன்மாதிரியான மக்களாட்சியை உலகிற்கு எடுத்துரைக்கக்கூடிய நாடு நம் நாடு. பாரதிய ஜனதா அரசினுடைய நிதிநிலை அறிக்கை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான, ஜனநாயகத்திற்கு எதிரான பிம்பத்தை பிரதிபலிப்பதை வருத்தத்தோடு பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த 10 ஆண்டுகளிலே தாக்கல் செய்யப்பட்ட மிக மோசமான நிதிநிலை அறிக்கை இந்த நிதிநிலை அறிக்கை. தமிழ்நாடு என்ற ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருப்பது ஒன்றிய அரசுக்கு தெரியுமா தெரியாதா என்ற சந்தேகத்தை இந்த நிதிநிலை அறிக்கை எழுப்புகின்றது. தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்கு இந்த நாட்டினுடைய கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக கூட்டாட்சி தத்துவத்தை காக்க தவறி இருக்கிறது இந்த அரசு. மாநிலங்களுக்கு இடையே வேறுபாடு பார்ப்பது, ஏற்றத்தாழ்வு பார்ப்பது என்பது கூட்டாட்சி தத்துவத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாட்டிற்கு அழகல்ல. உங்களுக்கு வாய்ப்பளிக்காத மாநிலங்கள் மீதான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய பட்ஜெட்டாகவே இந்த பட்ஜெட் இருக்கின்றது. உங்களுடைய அரியணையை காப்பதற்கு யாருடைய தயவு தேவையோ அந்த கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு நீங்கள் சிறப்பு நிதியை அள்ளி கொடுத்திருக்கின்றீர்கள். கடத்தேங்காயை எடுத்து வழியில் வந்த யானைக்கு உடைப்பது போல பொதுமக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து ஆட்சியை காப்பாற்றுவதற்கு ஆந்திர பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் வாரி வாரி வழங்கியிருக்கின்றீர்கள். எப்போதும் ஒப்புக்கு சொல்லக்கூடிய திருக்குறளும் இந்த முறை இடம்பெறவில்லை. தமிழ்நாடு அல்லது தமிழும் மறந்தும் கூட நம்முடைய நிதி அமைச்சர் உச்சரிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு தனியாக அரசியல் இருக்கலாம், தனியாக கொள்கைகள் இருக்கலாம், சித்தாந்தங்கள் இருக்கலாம். ஆனால் அதை இந்திய அரசின் மீது திணிப்பது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஆபத்து. எங்களுடைய பெற்ற வரிப்பணத்திலிருந்து எங்களுக்கு உரிய பங்கை தராமல் மற்ற மாநிலங்களுக்கு வாரி இறைப்பது நியாயமா என்றுதான் கேட்கின்றோம். எங்களுடைய மாநிலத்திற்கு ஏராளமான தேவைகள் இருக்கின்றது. இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டதற்கு பேரிடருக்கு கேட்ட நிவாரண நிதியை வழங்கவில்லை. இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளுக்கான நிதிகளை வழங்கவில்லை. எங்களுடைய மாநிலத்திற்கு என்னென்னவெல்லாம் தேவை என்பதை எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே பட்டியலிட்டு காண்பித்த பின்பும் தமிழகத்திற்கென்று சிறப்பு திட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை, சிறப்பு நிதிகளும் கொடுக்கப்படவில்லை. ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கும் நிதி அளிக்காது தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதி. வேலைவாய்ப்பு, ஏற்கனவே நீங்கள் சொன்ன வேலைவாய்ப்பை கடந்த 10 ஆண்டுகளில் நிறைவேற்றாத இந்த அரசு மிகவும் குழப்பம் விளைவிக்கக்கூடிய வகையிலே இப்போ ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை அறிவித்திருக்கிறீர்கள். ஒரு தெளிவில்லை, எந்த வகையிலே நீங்கள் வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு அளிக்கப் போகிறீர்கள் என்று. வேலையில்லா திண்டாட்டம் நாட்டிலே அதிகமாக இருக்கின்றது. வேலை கொடுப்பவர்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பதாகவும் அவருடைய சம்பளத்தை CSR ஃபண்டிலிருந்து சரி செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருப்பது மிகப்பெரிய குழப்பத்தை விளைவிக்கும். அந்த CSR நிதியிலிருந்து நடைபெற்று வந்த வளர்ச்சி திட்டங்களும் பாதிக்கும். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அந்த திட்டத்தை கூட முறையாக காப்பியடிக்காமல் அதையும் சரியாக நீங்கள் செய்யவில்லை. எங்களுடைய பாராளுமன்ற தொகுதியிலே கடல் நீளமாக கடல் இருக்கக்கூடிய பகுதி, கடல் சார்ந்த தொழிலிலும் பனை சார்ந்த தொழிலையும் தென்னை சார்ந்த தொழில் நிறுவனங்களையும் ஏற்படுத்தி அங்கே வேலைவாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு கடந்த 5 ஆண்டுகளாக கேட்டிருக்கின்றேன். இதற்கு இதுவரை அதற்கான எந்த திட்டத்தையும் இந்த அரசு அறிவிக்கவில்லை. 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள்களாக உயர்த்த வேண்டும். சம்பளத்தை 400 ரூபாயாக அதிகப்படுத்த வேண்டும். கிராமப்புறத்திற்கு வாழ்வாதாரத்திற்கான ஒரு அருமையான திட்டம் கடந்த காங்கிரஸ் தலைமையிலான UPA ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் இதில் வேறொரு ஆட்சிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அது சம்பந்தமாக எதுவும் சொல்லவில்லை. பாராளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி என்பது பாராளுமன்ற உறுப்பினருக்கு 6 சட்டமன்ற தொகுதியிலே உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதியிலே 5 கோடி என்பது போதாத நிதியாக இருக்கின்றது. எங்களுடைய தமிழ்நாட்டிலே சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டப்பேரவைக்கு 3 கோடி நிதி இருக்கின்றது. இன்றைக்கு விலைவாசி எல்லாம் உயர்ந்து திட்ட மதிப்பீடுகள் எல்லாம் உயர்ந்திருக்கின்ற நிலையிலே பல்வேறு பணிகளை செய்ய முடியாத நிலையில் இந்த நிதியை 5 கோடியிலிருந்து 15 கோடியாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வழக்கம் போல சிறுபான்மை மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு இந்த நிதிநிலை அறிக்கை ஏமாற்றத்தை தந்திருக்கின்றது. 25 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு அமைச்சரவையிலே இடமில்லை. சப்கே சாத் சப்கே விகாஸ் என்ற உங்களுடைய கோஷம் வெறும் நடிப்பு என்பது இந்த நிதி உங்களுடைய இதில் தெரிகிறது. சர்வதேச அளவிலே மத நல்லிணக்க ஜனநாயக நாடாக நம்முடைய நாடு பார்க்கப்படுகின்றது. பல முக்கியமான சட்டங்களை உங்களுக்கு முன்பு இருந்த அரசு உருவாக்கி இருக்கின்றது. அதில் முக்கியமான சட்டம் 1991 வழிபாட்டு தலங்கள் சட்டம், வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கக்கூடிய சட்டம். ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை இன்னொரு மதங்கள் உரிமையை கோர முடியாது. ஆகஸ்ட் 15 1947க்கு முன்பு இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் என்ற சட்டம் இருக்கின்ற போது அயோத்தி தீர்ப்புக்கு பிறகும் அயோத்தியினுடைய தீர்ப்பை ஏற்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 25 கோடி இஸ்லாமியர்கள் அமைதியில் நிலைநாட்டதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரசு அமைதியை விரும்பாத அரசாக இருக்கக்கூடியதனால் மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே மசூதிகளுக்குள்ளே கோயில்கள் இருக்கின்றது என்று சொல்லி இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்களிலே இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகளை தேடக்கூடிய ஒரு நிலையை இந்த அரசு நிறுத்த வேண்டும். ஆன்மீக அரசியல் என்ற பெயரிலே மதத்தை வைத்து நீங்கள் செய்த அரசியலுக்கு உங்களுக்கு அயோத்தியிலே உத்தரப்பிரதேசிலே முடிகட்டி இருக்கின்றார்கள். அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத்திலே உங்களுக்கு இந்த மக்கள் முடிவு கட்டியிருக்கின்றார்கள். ஆனால் மதத்தை வைத்து அரசியல் செய்யாமல் அரசியல் சாசன சட்டத்தை மதித்து ஜனநாயக மாண்புகளை மதித்து நீங்கள் ஆட்சி நடத்த வேண்டும். எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்குமான அரசு இந்த அரசு என்று சொல்லி அங்கே ஒரு ஆட்சி என்றால் அவரை பின்பற்றி இந்த அரசு நடக்க வேண்டும் என்று கேட்டு, தமிழகத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதியை, எங்களுக்கு வேண்டிய நிதியை உரிமையோடு கேட்கக்கூடிய, ஏனால் மற்ற மாநிலங்கள் நீங்கள் அதிகமாக நிதி ஒதுக்கிறீர்களே, அந்த மாநிலங்களுடைய அதிகமாக GST உள்ளிட்ட வரிகளை கட்டக்கூடிய ஒரு மாநிலம் என்ற உரிமையோடு கேட்கின்றோம். எங்களுக்கான நிதியை தாருங்கள். மருத்துவத்துறையிலே இந்த நாட்டிலே அதிகமான மருத்துவர்களை உருவாக்கி மருத்துவ சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதை தாங்கிக் கொள்ள முடியாத இந்த அரசு நீட் என்னும் தடை தேர்வை உருவாக்கி அதன் மூலமாக திறமையான மாணவர்களுடைய அது எதிர்காலத்தை பாழாக்கி கொண்டிருக்கின்றது. அந்த நீட்டிற்கு தடை விதிக்க வேண்டும், எங்களுக்கு விலக்கு வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த தமிழக சட்டசபையில் பாரதிய ஜனதா கட்சியை தவிர எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று அத்தனை உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் இந்த அரசு அதை பரிசீலிக்காமல் நீட்டுக்கு விலக்கு கொடுக்காமல் உடனடியாக நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
माननीय सदस्य श्री।